Welcome to Samayal Solai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய குடல் புண்களை அகற்றக்கூடிய ஆட்டுக்குடல் கூட்டு எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். நான் அதற்கு எண்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அது நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேங்க. அது கூடவே கொஞ்சமாக சீரகம் எடுத்துக்கலாங்க. இரண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ஐந்து பச்சை மிளகாய், சிறிதளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிடலாங்க. பருப்பு வேகிற அளவுக்கு ஊற்றினா போதுங்க. இந்த பருப்பு வேக வைக்கும் பொழுது ஒரு துண்டு இஞ்சி நம்ம வந்து இடித்து ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. பருப்பு நான் வேக வச்சு உங்களுக்கு காட்டுறேங்க. அடுத்து நம்ம இன்னொரு குக்கரில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த ஆட்டுக்குடலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் நம்ம ரெண்டு கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. சிறிதளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம கால் தக்காளி கால் வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து வேக வச்சிடலாங்க. நாலு விசில் வந்து வச்சிடலாங்க. பாருங்கள், நம்மளுடைய பருப்பும் வந்து வெந்துடுச்சிங்க. இதை நம்ம வந்து ஒரு மூணு விசில் வந்து வச்சாலே போதுங்க. ரொம்ப அதிகமாக பருப்பு வந்து வேக வைக்க வேண்டாங்க. இது கடலப்பருப்பு அப்படின்றதால ரொம்ப வந்து குழைய வச்சா நல்லா இருக்காதுங்க. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அது வெந்திருந்தால் போதுங்க. இப்போ நம்ம இன்னொரு அடுப்பில் வச்சுருந்தேன் அந்த ஆட்டுக்குடலும் வந்து வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லாவே வந்து இது வந்து வந்திருக்குங்க. அடுத்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த பருப்பு கூடயே இந்த ஆட்டுக்குடலையும் வந்து ஆட் பண்ணிடலாங்க.
இதை நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாங்க. அடுத்து ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் சூடான உடனே ஒரு சின்ன துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. ஐந்து கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. அடுத்து நம்ம ஒரு வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளியும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாங்க. அடுத்து நம்ம இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் நம்ம இரண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம அடி பிடிக்காத மாதிரி இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அடுத்து நான் இன்றைக்கி நான்கு கத்திரிக்காய் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. க்ரீன் கலர் கத்திரிக்காய்ங்க. இந்த கத்திரிக்காயை நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பருப்பு அதுக்கப்புறம் ஆட்டுக்குடல் கூட இதை ஆட் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ஆட் பண்ணிட்டோம். நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடலாங்க. இது கூடவே நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு தாங்க நான் இன்றைக்கி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். நம்ம வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே கொதிக்க விட்டுடலாங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வந்து வச்சிடலாங்க. ஒரு விசிலுக்கு மேலே வைக்க வேண்டாங்க. இந்த ஆட்டுக்குடலில் அதிகமான சத்துக்கள் இருக்குங்க. முக்கியமாக இது நம்மளுடைய குடல் புண்களை சரி செய்யக்கூடியதுங்க. அவ்வளோதாங்க, ஒரு விசில் வச்சு எடுத்துட்டோங்க. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம அப்படியே கொதிக்க விட்டுடலாங்க. நல்லா கொதிக்கட்டோங்க. இந்த ஆட்டுக்குடல் வந்து பிடிக்காதவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்பொழுது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதை வந்து ஒரு கூட்டு மாதிரி தாங்க நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்ம செய்கிறத விட நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ரொம்ப சுத்தமான முறையில் நம்ம க்ளீன் பண்ணாதான் இது வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த க்ளீனிங் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் நம்ம சேனலில் நான் வீடியோ போட்டிருக்கேங்க. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தாவே போதுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் வந்து பார்த்துக்கோங்க. நல்லா வந்து கொதித்து வந்துடுச்சுங்க. நம்ம இதை ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிக்க விட்டுட்டோங்க. ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் கொதிக்க விடுங்க. ரொம்ப வந்து சிம்மில் வைக்க வேண்டாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆட்டுக்குடல் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் சோலை போல் சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.